ஸ்ரீகாந்த் மேட்டர்ல எல்லாம் ஓகே சார். அவர் போதைப் பொருள் பயன்படுத்தினது, அதுக்கப்புறம் மாட்டிக்கிட்டது, மாட்டினதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டது, ஜாமீன் கேட்டது, ஆல் ஓகே. ஆனா அதுக்கு அவர் ஒரு காரணம் ஒண்ணு சொன்னாரு பாருங்களேன். எப்படிப்பா இந்த போதைப் பொருளுக்கு நீங்க அடிமையானீங்க அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, பேகுனா சாப், எனக்கு என்னன்னே தெரியாது பாஸு, அவங்க தான் என்னை கொடுத்து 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 இப்படி அடிமையாக்கிட்டாங்க. ஒவ்வொரு முறையும் அவங்க கொடுத்து கொடுத்து நாலாவது முறை நானே கேட்கிற அளவுக்கு என்னையே அவங்க மாத்திட்டாங்க. பச்சை புள்ள ரேஞ்சுக்கு இறக்கிட்டாப்புல சார். இவரை மடியில படுக்க போட்டு பால் புட்டியை எடுத்து வாயில சொருகிற மாதிரி அந்த ரேஞ்சுக்கு ஆள் உள்ள இறங்கியிருக்காப்புல சார். என்னமோ இவரை கையை பின்னாடி கட்டி போட்டு காலையும் கட்டி போட்டு ஒருத்தன் மூக்கு ஓட்டை அப்படியே விரிச்சு இதை ஒழிஞ்சிடான்னு சொல்லி ஓத்தள்ள மாதிரியே அவர் பேசிட்டு இருக்காரு. நியாயமா ஒருவேளை அவர் பழைய இதுல மாட்டி என்னை இந்த பழக்கத்துக்கு அடிமையாக்கிட்டாங்கன்னு சொன்னா அதுல ஒரு நியாயம் இருக்கு. உங்களையெல்லாம் கட்டாயப்படுத்தி ஏமாத்தி அவன் கொடுக்குறப்ப அது என்ன பான்ஸ் பவுடர்னா கொண்டாந்து கொடுத்தேன் இல்லப்பா தெரியல, இல்ல கோகோ பீன்ஸ் கொட்டை அப்படின்னு காப்பி கொட்டை அந்த மாதிரி ஏதாச்சும் கொண்டாந்து கொடுத்து குடிக்க சொன்னாங்க. கொடுக்குறப்பயே தெளிவா கொக்கைன்னு சொல்லி தானே கொடுத்துருப்பாங்க, போதை பொருள். இல்ல சார் தெரியல, ஒருவேளை அவன் இந்த 10 லட்சம் ரூபாய்க்கு பதிலா கொக்கைன்னு கொடுத்ததுக்கு பதிலா கோமியம் கொடுத்துருந்தா 10 லட்சம் ரூபாய்க்கு டேஸ்ட் நல்லா இருக்கும், பிரில்லியண்டா இருக்கலாம், எந்த நோயும் அண்டாது. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று கொடுத்துருந்தா நீங்க அதை வாங்கி குடிச்சிருப்பீங்களா? இல்லை ஏதாச்சும் ஒரு தேள் கொடுக்குலேருந்து விஷத்தை எடுத்து வாயில ஊற்றி, தெரியாம கேட்குற சார் சொல்றாப்புல, யூஸ் பண்ணியாச்சு, மாட்டிக்கிட்டாச்சு, பத்தாததுக்கு பார்ட்டியும் பண்ணேன்னு ஒத்துக்கிட்டாப்புல. பார்ட்டி பண்ண அப்படின்னு சொன்னா அந்த பார்ட்டியில எவ்வளவு பேர் கலந்துக்கிட்டாங்க, யார் யார் கலந்துக்கிட்டாங்க, இந்த டீட்டெயில்லாம் வேற இப்ப வெளியில வரும். என்ன பெரிய விஷயம்னா, இவன் மாட்டினது ஆமா நான் தான் யூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பேசாம விட்டுட்டு போயிருந்திருக்கலாம். ஆனா அப்படி போகவும் முடியாது, ஏன்னா டிரான்சாக்ஷன் அவ்வளவா இருக்கு. கிட்டத்தட்ட என்ன சொல்லியிருக்காங்கன்னா 1/4 கிலோ வாங்கியிருக்காங்க. ஒரு கிராமோட விலை 12,000 ரூபாய்.
கால் கிலோ 12,000 இன்ட்டு 250 ஆல்மோஸ்ட் 30 லட்சம் ரூபாய்க்கு தாண்டி இருக்கு. அப்போ சப்ளை பண்ணவன் உங்ககிட்ட ஏமாந்துருக்கான். ஏன்னா சப்ளை பண்ணவன் கொடுக்க வேண்டிய காசுல என்னமோ 10 லட்சம் ரூபா தான். அந்த 10 லட்ச ரூபாய்க்கு என்கிட்ட வந்து இவங்க இதை கொடுத்து சமாளிச்சுட்டாங்கன்னு சொல்றாப்புல இல்ல, அவன் ஏமாந்துருக்கான். ஒன்று அவன் போதையில கொடுத்துருக்கணும், இல்லை நீ போதையில அவன்கிட்ட மிரட்டி வாங்கியிருக்க. ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று. இதெல்லாம் வந்து காரணங்களா சொல்றாங்க. இருந்துட்டு போகுது, எல்லாத்தையும் கேட்டோம், இதையும் கேட்டுட்டு போவோம். ஆனா இதுல நல்லா தெரிஞ்சவங்க சிக்கனது வேணா ஸ்ரீகாந்தா இருக்கலாம். ஸ்ரீகாந்த் ஒரு சின்ன புழு, தூண்டில மாட்டின புழு, உள்ளுக்குள்ள திமிங்கலம்லாம் கிடக்கும். அந்த திமிங்கலம்லாம் கூடிய சீக்கிரம் வெளியில வரும். நம்ம முழுசும் ஷாக் ஆயிக்கும். எல்லா ஷாக்கையும் இன்னைக்கே இறக்கிடக்கூடாது.